இந்த இஞ்சி ஊறுகாய் தயிர் சாதம், சூடான சாதத்துக்கு, அதே போல் இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்பவே மேட்சாக இருக்கும். இப்போ இந்த ஊறுகாய் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு அகலமான ஒரு கடாய் வச்சுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். அது வரலும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், வெந்தயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா செவந்து வரணும். கடுகும் நல்லா வெடிச்சிருக்கு பாருங்கள். இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் சேர்த்து நல்லா ஆற வச்சு இதை அரைச்சிக்கலாம். இப்போ அதே கடாய் வச்சுக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். நான் வந்து கால் கிலோ இஞ்சி எடுத்திருக்கேன். அதே போல் அதில் இருக்க மண்ணெல்லாம் நல்லா கழுவிட்டு மேல் தோலை சீவிட்டு நல்லா பொடியை நறுக்கிடுங்க. நறுக்கிட்டு ஈரம் இல்லாமல் பார்த்துக்குங்க. இப்போ இஞ்சி சேர்த்துடலாம். இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. எண்ணெயிலே நல்லா வதங்கிடணும். அப்போ தான் வந்து இஞ்சி ஊறுகாய் நம்ம ரெண்டுலேருந்து மூணு மாதத்துக்கு வெளியே வச்சிருந்து சாப்பிட்டாலும் கெடாமல் இருக்கும். இஞ்சி பாதி வதக்கல் வரும் போதே கூடவே ஒரு நூறு கிராம் அளவுக்கு புளி எடுத்து நல்லா சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் இருக்க குச்சி அதே போல் ஓடுலாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டு சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த புளியை இதில் சேர்த்துடலாம். புளியோட பச்சை வாசனை இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் இதை நம்ம வடிகட்டி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நல்லா ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வதக்கி வச்ச இஞ்சி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து இது நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் ஒரு முக்கால் கப் அளவுக்கு நல்லெண்ணெய். எந்த ஊறுகாயாக இருந்தாலும் நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டுமா. எண்ணெய் சூடானதும் ரெண்டு காஞ்ச மிளகாய் அப்படியே சேர்த்துக்குங்க, வாசனைக்காக தான். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். கடுகு வந்து நல்லா வெடிக்கணுமா. அதே போல் அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். ஊறுகாய்க்கு வந்து பெருங்காயம் ரொம்பவே மெயினானது, கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குங்க. அதோட வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை. கடுகு வெடித்ததும் அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக குறைச்சிடுங்க. ஒரு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் இது சேர்த்து நல்லா கலந்துருங்க. நம்ம வெந்தயம் கடுகு நுறுக்கி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. இப்போ நம்ம இஞ்சி அரைச்சி வச்சுருக்க இஞ்சி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இது கூடவே வந்து வெல்லம் வந்து கொஞ்சமாக இந்த அளவுக்கு வெல்லம் வந்து கண்டிப்பாக சேர்க்கணும் இஞ்சி ஊறுகாய்க்கு. அப்போ தான் வந்து இஞ்சியோட காரத்தை வந்து கம்மி பண்ணும். நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து கரெக்டாக ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும் போது நிறைய தெரியும், ஆனால் இந்த மாதிரி கலக்கும் போது கரெக்டாக ஆகிடும். ஊறுகாய்னாலே எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் ஆகும். அதனால தான் வந்து வெறும் நல்லெண்ணெயிலே செய்கிறது. அதே போல் ஊறுகாய்னா நல்லெண்ணெயில் செஞ்சால் தான் அதோட மணமும் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டைமில் தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்து நல்லா கலந்துருங்க. அவ்வளோதாம்மா. இதெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பு தீயை ஃபுல்லாக குறைச்சிட்டு கலந்து விட்டால் போதும். எவ்வளோ பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோதான். நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற வச்சு தான் நம்ம எடுத்து ஸ்டோர் பண்ணணும். பாருங்கள், இஞ்சி ஊறுகாய் வந்து நம்ம செஞ்சு நல்லா ஒரு மணி நேரத்துக்கு நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். இதை போல் ஒரு கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி உள்ளே வந்து நல்லா ஆற வச்சு வச்சுக்கோங்க. ஈரம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம ஆற வச்ச இஞ்சி ஊறுகாவை இதில் சேர்த்தலாம். இதை போல் வந்து டைட்டான பாட்டிலில் போட்டு மூடி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துலேருந்து மூணு மாதம் வரலும் கெடாமல் இருக்கும்.